ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா ஈஸியான முறையில் மாவை புளிக்க வைக்காமல் நல்ல டேஸ்டான நல்ல மிருதுவான தோசையை வீட்டில் எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்காக முக்கால் கப்பளவு உளுந்து, இந்த உளுந்து நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தை வெள்ளை உளுந்து எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து நனைய விடணும். ஒரு ரெண்டு மணி நேரம் நனைய விடணும். நல்லா உளுந்து நனைய விடணும். அப்போ தான் அந்த தோசை நல்லா சொப்டாக வரும். உளுந்து நனைஞ்ச பிறகு தண்ணியை வடிச்சிட்டு உளுந்து மிக்சி கப்பில் போடணும். அதன் கூட நாங்கள் முக்கியமான பொருட்களை இன்னும் சேர்க்க போகிறோம். எல்லா உளுந்தையும் மிக்சி கப்பில் சேர்த்த பிறகு ஒவ்வொன்றா போட போகிறேன் பாருங்க. அதுதான் முக்கியம், என்னென்ன பொருள் போடணுமென்றது. இந்த உளுந்தோடு சேர்த்து அரைக்கிறதுக்காண்டி வெந்தயம் ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயம் நான் ஊற விட்டேன். வெந்தயத்தை தண்ணியை வடிக்காமல் அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளணும். அடுத்ததாக இதுக்குள்ளே நான் சேர்க்க போகிறது தேங்காய் பூவையும் சேர்த்துக்கொள்ளணும். அப்போ தான் நல்லா சொப்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கணிந்தல தேங்காய் பூ காணும். அதோட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வாசமாக இருக்கும். அதோட உப்பையும் தேவையான அளவு சேர்த்துக்கொள்கிறேன். ஊற விட்ட வெந்தயத்தை அப்படியே அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கொள்ளணும். காக்கப்பளவு தண்ணி இருந்தது, அந்த தண்ணியோடையும் அந்த வெந்தயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். அதோட முக்கியமான பொருள் ஒன்று சேர்க்க போகிறேன். இந்த தோசைக்கு டேஸ்ட்டும் சொப்டையும் கொடுக்குறது யோகட். யோகட் சேர்த்தோம்னு சொன்னால் உடனடியாக நான் இந்த தோசையை சுடலாம், புளிக்க வைக்கவே தேவையில்லை. யோகட் சேர்க்கலாம், இல்லை தயிரும் சேர்க்கலாம். நான் யோகட் சேர்த்து பார்க்குறேன். ஒரு ஜோக்கெட்டையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு ஜோக்கெட் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வேகமாக புளிக்கும். அதுக்காண்டி தான் இதை சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு காக்கப்பளவு தண்ணியை விட்டு இதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளணும். இப்படி அரைச்சி கொண்டா ஓகே. இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு இப்போ தேவையான அளவு மா, அதாவது ஒரு கப் அளவு மாவை நான் எடுத்துக்கொள்ளும். கோதுமை மா இதுக்கு நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் எந்த மாவும் எடுக்கலாம், கோதுமை மா தான் நல்லா. அதோட அரைச்சி வச்ச அந்த உளுந்த கலவையை மாவுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு எல்லாமே ஏற்கனவே போட்டதுனால இங்கே போட தேவையில்லை. போட்டுட்டு மிக்சி கப்புக்குள்ளேயும் கொஞ்சம் தோசை மா கலவை இருக்கும், அதுக்குள்ளே தண்ணியை விட்டு அதையும் கரைச்சி மாவோடு சேர்த்து ஊற்றிக்கொள்கிறேன். ஊற்றினாலே காணும். இதுக்கு மேலே தண்ணி விட தேவையில்லை. மிக்சி கப்பில் தண்ணியை விட்டுட்டு அதை ஊற்றினாலே காணும். மாவை நல்லா கைகளால் நல்லா குழைக்கணும். வழமையான தோசை மாவு எப்படி குழைப்போமோ அந்த பதத்துக்கு மாவை குழைச்சி வச்சா சரி. இதை ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து நிமிஷத்துக்கு மாவை குழைச்சி வச்சுட்டு புளிக்க விடுவோம். அந்தளவே காணும், புளிக்கிற டைம் காணும். அதுக்கு பிறகு மாவு புளித்த பிறகு தோசைக்கல் எடுத்துட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு வழமையாக நாங்கள் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுக்கலாம்.
தோசை ஒரு பக்கம் வெந்த பிறகு பாருங்கள் எப்படி வந்திருக்குண்டு. கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்த பக்கத்துக்கும் திருப்பி பார்ப்போம். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? எப்படி வரும், முருகி வரும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி எல்லா தோசையும் சுட்டு எடுத்து கொள்ளணும். டேஸ்டான உடனடி உளுந்து தோசை நீங்களும் இப்படி வீட்டில் ட்ரை பண்ணலாம். டைம் வேஸ்ட் ஆகாது. நாங்கள் வேகமாகவே தோசை சுட்டுக்கொள்ளலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்பேன்.